தம்பி எடப்பாடி பழனிசாமி, இந்த செங்கோட்டையனை நீ மாணிக்கமா தானே பார்த்திருக்க, இனிமேல் நீ பாஷாவை பாப்ப அப்படின்ற அளவுக்கு ஒரு அதிரடி ஆக்ஷன்ல இறங்கி இருக்கிறாரு முக்கிய தலைவர் செங்கோட்டையன். தாவேக்காவில் அவர் இணைஞ்சதுல இருந்து கடுமையான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. தாவேக்காவை எப்படியாவது முன்னிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அவர் அயராது உழைக்கிறார் அப்படின்னு அவரோட ஆதரவாளர்களே சொல்லிட்டு வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்ப கோபிச்செட்டிப்பாளையத்துல வச்சு செங்கோட்டையனை தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணாரோ அப்பவே செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காரு அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் கோபிச்செட்டிப்பாளையம் முழுவதும் பேசிட்டு வர்றாங்க. அப்படி ஒரு அதிரடியான திட்டத்தை இப்ப செங்கோட்டையன் போட்டிருக்காரு. வருகிற பதினாறாம் தேதி விஜய் அவர்கள் ஈரோட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார் அப்படின்ற தகவல்களையும் செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறாரு. கூடுதலாக இன்னும் பல சம்பவங்கள் அன்றைய தினம் அரங்கேறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை முக்கியமான கட்சி தலைவர்கள் யாரும் அங்க இணைய போறாங்களா அப்படின்னு எண்ணற்ற கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் தாவேக்காவையும் செங்கோட்டையனும் விஜயையும் நோக்கி எல்லாரும் எழுப்புறாங்க. யாருமே எதிர்பார்க்காத விதமாக செங்கோட்டையன் ஒரு மூத்த திராவிட கட்சியை சார்ந்த ஒரு உறுப்பினர், அவர் தாவேக்கால போய் சேர்ந்தாரு. சேர்ந்த நாள்ல இருந்து இன்றைய தினம் வரை கட்சிக்காக மிகவும் அயராது உழைக்கிறார் அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் சொல்லிட்டே வராங்க. அதன்படி தான் திடீர்னு சென்னையில இருக்கிறாரு, அப்புறம் ஈரோட்ல இருக்கிறாரு, அப்புறம் கோவையில இருக்கிறாரு, கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கிறாரு. போற இடம் எல்லாமே தவெக ஆதரவாளர்களை சந்திச்சு சந்திச்சு பேசிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், என்ன மாதிரியான வேலைகள் செய்யணும், வியூகம் வகுக்கணும் அப்படின்னு அவர் டிஸ்கஷன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. பத்திரிகையாளர்கள் சமீபத்தில் அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில் அவர் சொல்றாரு, வருகிற பதினாறாம் தேதி ஈரோட்டுக்கு விஜய் வர்றாரு, ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடத்த போறோம், அதற்கு மனு கொடுக்க போறோம் நாங்க அனுமதி கேட்டு அப்படின்னு சொன்னாரு. போயிட்டு திரும்பவும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. மனு கொடுத்திருக்கிறோம், ஒருவேளை இது நிராகரிக்கப்பட்டால் மாற்று இடமும் நான் தேர்வு செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் ஒரு சீனியாரிட்டிக்கான எக்ஸ்பீரியன்ஸ். அவர் தாவேக்கால போய் சேர்ந்துட்டாரு, விஜய் ஜெயிக்க வைக்க போறாரு, முக்கியமான தலைவர்களை உள்ள கொண்டு வர போறாரு. இதையெல்லாம் கடந்து இது போன்ற சின்ன சின்ன அனுபவங்கள் தான் இந்த மாதிரி வேலையை செய்யும். இப்போ ஒருவேளை தாவேக்காவோ இல்லை வேற கட்சியோ இருந்தா மனு கொடுத்துருக்கோம், அனுமதி கொடுப்பாங்களா மாட்டாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவர் ஒருவேளை அந்த அனுமதி மறுக்கப்படுவதற்கு முன்பாகவே மறுக்கப்பட்டால் என்ன பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சு வச்சு ஒரு மாற்று இடமும் தேர்வு செஞ்சு வச்சிருக்கேன். அந்த மாற்று இடம் டோல்கேட்டுக்கு பக்கத்துல, விஜயமங்கலம் டோல்கேட் பக்கத்துல நான் தேர்வு செஞ்சு வச்சிருக்கேன். பதினாறு ஏக்கர்ல அந்த இடம் வந்து பரப்பளவுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பத்திரிகையாளர்கள் மீண்டும் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, சார் பதினாறு ஏக்கர்ல பிரம்மாண்டமான மைதானத்தை தேர்வு செஞ்சு வச்சிருக்கீங்க, அப்ப முக்கியஸ்தர்கள் யாரும் கட்சியில வந்து இணைய போறாங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அவர் உடனடியாக என்ன சொல்லியிருக்கலாம், இல்லைங்க அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, இப்போதைக்கு அது எதுவும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, பொறுத்திருந்து பாருங்க, எல்லாத்தையும் இப்பவே சொல்லிட்டா எப்படி, நான் ஒருவேளை இப்ப ஏதாவது சொல்லிட்டேன்னா மைக்கை தூங்கிட்டு நீங்க அவங்க வீட்டுல போய் உட்காந்துருவீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அவர் என்ன கன்வே பண்ண வர்றாருன்னா, பலரும் சேருவதற்கு ரெடியாக இருக்கிறாங்க, அவங்கள நான் இப்பவே சொல்லிட்டேன்னா அவங்க வீட்டு வாசல்ல நீங்க மைக்கை தூக்கிட்டு போய் நிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டே இருக்கு. பாண்டே அவர்களுமே சொன்னாரு, எனக்கு தெரிஞ்ச முக்கியமான மூத்த அமைச்சர் ஒருத்தர் விஜய் கிட்ட பேசிட்டே இருக்கிறாரு, விஜய் தான் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறாருன்னு. இப்ப செங்கோட்டையன் சமீபத்துல விஜயோட ஆதரவாளர்கள்ட்ட பேசும்போது எண்ணற்ற விஷயங்களை உடைச்சு வெளிப்படையா பேசுறாரு அப்படின்ற தகவலும் வருது, வீடியோஸும் வருது, நம்மளால பார்க்க முடியுது. அப்படி சமீபத்தில் அவர் பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, விஜய் இந்த ஈரோட்டு மண்ணில் வரும்போது இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை நான் ஏற்படுத்துவேன், கொங்கு மண்டலத்துல எனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை நான் காமிப்பேன், இது விஜய்க்கு மட்டுமான செல்வாக்கு இல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கான மெசேஜும் கூட தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி எப்ப கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து கீழே விமர்சனம் பண்ணாரோ செங்கோட்டையன் குறித்து, அப்பவே செங்கோட்டையன் ஒரு அழுத்தமான முடிவு எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் கிட்ட ஒரு சில நிபந்தனைகளை, கோரிக்கைகளை அவர் வச்சிருக்கிறாருன்னு சொல்லப்படுது. அதுல முதல் விஷயம், கொங்கு மண்டலத்துல போடக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாத்தையுமே நான் பரிசீலிக்கிறேன், அதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நல்ல நல்ல வேட்பாளர்களை நான் முன்னிறுத்துறேன், நம்ம ஜெயிக்கிறதுக்கான வேட்பாளர்களை நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக சேலத்துல எடப்பாடியை எதிர்த்து யார் போட்டி போடணும் அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு கலந்து ஆலோசிச்சு பேசுறேன். அதற்கு முன்பாக பல முக்கிய தலைவர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர்களை கட்சியில கொண்டு வந்து நான் இணைச்சு காட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்க இன்னும் அதிகப்படியாக என் மேல நம்பிக்கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், ஃபீல்டுக்குள்ள இறங்கி வேட்டியை மடிச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு மனுஷன். அப்ப அவர் வந்து இந்த அளவுக்கு டிவி கேக்காக வேலை செய்யறாருன்னா ஒரே ஒரு நோக்கம் தான், எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய லெசன் கொடுக்கணும், ஒரு பாடத்தை கற்பிக்கணும் அப்படின்னு தான் அவர் இந்த கட்சிக்குள்ளேயே வந்திருக்கிறாருன்னு சொல்லப்படுது. சமீபத்துல டிவிக்கு ஆதரவாளர்கள் மத்தியில பேசும்போது செங்கோட்டையன் சொல்றாரு, கட்சியின் சின்னம் என்னன்னு எனக்கு தெரியும், அந்த சின்னம் எப்படிப்பட்ட சின்னம் அப்படின்றதும் எனக்கு தெரியும், இப்போதைக்கு நான் வாயை திறந்து சொல்ல முடியாது, அதற்கான உத்தரவு வரும் வரை நான் இப்போதைக்கு வெளியில சொல்ல முடியாது, ஆனா அந்த சின்னத்தை பார்த்து மக்கள் எல்லாருமே வியந்து போவார்கள், விஜயை நோக்கி வருவார்கள், விஜய் வெல்வதை எவராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சுட்டே இருக்கிறாரு. விஜயோட பிளான்ல ஈரோடு இப்ப லிஸ்ட்லயே கிடையாது. ஆனா திடீர்னு அடுத்த வாரமே ஈரோட்டுக்கு வர வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஏன்னா முக்கியமான பல சம்பவங்கள் அன்றைய தினம் அரங்கேற போகுது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. நடுநிலையா பேசக்கூடிய ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க பல விஷயங்கள் வெளியில சொல்றாங்க. செங்கோட்டையன் வந்து பல பேர்கிட்ட சொல்லக்கூடிய தகவல்கள் என்னன்னா, எல்லாரும் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும், யார் எப்போ வந்து வேணாலும் சேருவாங்க, அதனால யாரும் ஷாக் ஆக வேண்டாம், நம்ம கட்சி பயங்கர வெற்றி பாதை நோக்கி போகும் அப்படின்னு அவங்க ஆதரவாளர்கள்ட்ட பேசுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் ஈரோட்டுக்கு வரும்போது என்ன மாதிரியான அஜெண்டால வருவார்னா, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய வாக்குகளை எப்படி நம்ம பக்கம் திருப்பணும், குறிப்பாக அதிமுக வாக்குகளை எப்படி நம்ம உடைக்கணும். ஏன்னா திமுகவுக்கு அந்த அளவுக்கு கொங்கு மண்டலத்துல வாக்கு இருக்கான்னு கேட்டா தெரியாது. ஆனா அதிமுகவுக்கு எப்பயுமே அந்த தொகுதியில வாக்கு இருக்கு. அப்ப அது எல்லாத்தையுமே நம்ம பக்கம் திருப்புறதுக்கு எப்படி பேசணும், எந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணும், எந்த தலைவர்கள் பேரை உச்சரிக்கணும், இது எல்லாத்தையுமே டீட்டெயில்டா பிளான் பண்ணி தான் வந்திருப்பாரு. அதற்கு செங்கோட்டையன் கண்டிப்பான முறையில பல இன்புட்ஸ் கொடுத்திருப்பாரு. இப்ப விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்தி காமிச்சிட்டா கொங்கு மண்டலத்துல விஜய் தான் ஒரு மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு நம்ம நிரூபிச்சு காமிக்கணும் மக்களுக்கு அப்படின்னு செங்கோட்டையன் முயற்சி பண்றாரு அப்படின்ற தகவல் வெளியே வந்திருக்கு. உண்மையிலேயே எந்த மாதிரியான அரசியலை செங்கோட்டையன் எடுத்துட்டு போறாரு? ஏன்னா திராவிடத்தில் இருந்தவர். முழுக்க முழுக்க ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் திராவிட சிந்தனையோடு திராவிட அனுபவத்தோடு இருந்த ஒருத்தர், ஜெயலலிதாவின் நம்பிக்கை பெற்ற ஒருத்தர், எம்ஜிஆரின் மாணவனாக இருந்த செங்கோட்டையன் விஜய்க்கு வலு சேர்க்கும் விதமாக தான் எல்லா வேலையுமே செஞ்சுட்டு இருக்காரு. எல்லாருமே பல பேர் விஜய் செங்கோட்டையன் கிட்ட சொல்லும்போது நம்ம ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவோமா அப்படின்லாம் கேட்கும்போது செங்கோட்டையன் ஆதங்கப்படுறாரு. எதுக்கு ரெண்டாவது இடம் சொல்றீங்க, நம்ம ஜெயிக்கவே போறோம், நான் ஜெயிச்சு காட்டுறேன், கொங்கு மண்டலம் முழுவதும் அத்தனை சீட்டுகளை நான் கன்வெர்ட் பண்ணித்தரேன் அப்படின்னு ரொம்ப ஆதங்கத்தோடையும் நம்பிக்கையோடும் பேசுறாரு அப்படின்னு தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. அதே போல கொங்கு மண்டலத்துல வந்து பேசக்கூடிய விஜய் வெகு விரைவாக அவங்களோட தேர்தல் அறிக்கையில என்னென்ன பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்களோ, ஏற்கனவே அவர் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை சொன்னாரு. அதே போல கொங்கு மண்டலத்துக்கு தேவையான அனைத்து திட்டங்கள் குறித்தும் அந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் அவர் பேச போறாரு. அதற்கான தீர்வுகளையுமே அவர் சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையுமே டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை கொடுத்ததுமே செங்கோட்டையன் தான் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் இப்ப விஜயை கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல மிகப்பெரிய பொதுக்கூட்டம் போடும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மெசேஜ் ஸ்ட்ராங்கா கொடுக்குறாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாருன்னா, பல மாவட்டங்கள்ல இருந்து ஆட்களை அழைத்து வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல பஸ்ல இருந்து இறக்கி, இங்க பாருங்க கோபி மக்கள் எல்லாருமே என்னோட தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சாரு. அதனால செங்கோட்டையன் என்ன நினைக்கிறாருன்னா, அவரு பொய்யா ஒரு கூட்டத்தை காமிச்சாரு, நம்ம உண்மையிலே நமக்கு என்ன செல்வாக்கு இருக்கு, நம்ம பின்னாடி தான் மக்கள் எல்லாருமே இருக்கிறாங்க, நம்ம எந்த இடத்துல போறோமோ செங்கோட்டையன் போற இடத்துக்கு தான் மக்கள் வருவார்கள், செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் வருவார்கள் அப்படின்ற மெசேஜை இபிஎஸ்க்கு கொடுக்கணும் தான் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை பிளான் பண்ணியிருக்கிறாரு. அதனால விஜய் செங்கோட்டையன் குறித்து யாரெல்லாம் விமர்சனம் வச்சாங்களோ அவங்களுக்கும் தக்க பதிலடியை கொடுப்பாரு. குறிப்பாக செங்கோட்டையன் குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களையுமே விஜய் சொல்ல போறாரு அப்படின்னு மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர்றதுக்குள்ள இன்னும் பல முக்கிய தலைவர்களை டிவிகேல கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் அப்படின்னு சபதம் எடுத்த செங்கோட்டையன் அந்த வேலையில இறங்கிட்டாரு. ஒவ்வொருத்தரா வெளியில வர ஆரம்பிக்கிறாங்க அதிமுகவுல இருந்து. எல்லாரும் சொல்வது போல முப்பத்தஞ்சு மாவட்ட செயலாளர்களை விஜயின் தலைமையில் கொண்டு வருவதற்கு செங்கோட்டையன் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே வருகின்ற சட்டமன்ற தேர்தல் கொங்கு மண்டலம் உறுதியான முறையில் இபிஎஸ் வசம் இருக்காது, செங்கோட்டையன் வசம் இருக்கும், தவெகவின் கோட்டையாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.